ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பெரிய ஜாம்பவனாக இருந்தாலும் அவருடைய டைம் முடிஞ்சு போச்சு அப்படின்னா அவ்வளோதான், அவருக்கு வந்து மதிப்பே இருக்காது அப்படிங்கிறத உணர்த்தும் விதமாக பார்த்தீங்கன்னா yuvraj singh அவர்களுடைய நிலைமை வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. yuvraj singh பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விஷயத்துக்காக வந்து முயற்சி பண்ணியிருக்காரு. பட் வந்து அது வந்து நடக்கவே இல்லை அப்படின்னு வந்து சொல்லணும். நடக்கலை அப்படிங்கிறதையும் தாண்டி யுவராஜ் பார்த்தீங்க அப்படின்னா அவமானப்படுத்தப்பட்டிருக்காரு அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஐபிஎல்ல வந்து கடைசியாக வந்து சேர்க்கப்பட்ட ரெண்டு அணிகள் அப்படின்னு பார்க்குறப்போ ஒன்று வந்து குஜராத், இன்னொன்று வந்து லக்னோ. இப்போ இதில் வந்து குஜராத் அணியோடைய பயிற்சியாளராக வந்து ஆசிஸ் நெக்ரா வந்து இருக்கார். அவருடைய தலைமைக்கு கீழே hardik pandya தலைமையில் தான் பார்த்தீங்க அப்படின்னா குஜராத் வந்து முதல் சீசன்லேயே வந்து கப்பு வாங்கினாங்க. ரெண்டாவது சீசனில் ஃபைனல் வரைக்கும் வந்து வந்திருக்காங்க. அப்போ வந்து முதல் சீசனில் வந்து கப்பு வாங்கின உடனே நெக்ராவுடைய பெருமை வந்து அது அளவுக்கு அதிகமாக வந்து போச்சு. நெக்ராவை எல்லாருமே வந்து வாட்ச் பண்ண ஆரம்பித்தாங்க. ஆர்சிபியில் கூட நெக்ரா ஆடி இருக்காரு. இந்த அளவுக்கு பெருமை அவருக்கு வந்து கிடைக்கல. குஜராத்தில் ஆடினப்போ தான் வந்து இந்த பெருமையெல்லாம் அவருக்கு வந்து கிடைச்சிது. அப்போ வந்து நெக்ரா கூட சேர்ந்து ஆடின ஒரு பிளேயர் தான் வந்து yuvraj singh. yuvraj singh வந்து நெக்ரா வந்து அப்ரோச் பண்ணியிருக்காரு. அதாவது குஜராத் உள்ள வந்து ரெண்டாவது சீசனில் வந்து எனக்கு வந்து ஏதாச்சும் ஒரு பேட்டிங் கோச்சோ இல்லை மென்டராகவோ நான் வந்து இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருக்காரு. ஆனால் நெக்ரா பார்த்தீங்க அப்படின்னா மூஞ்சில் அடித்த மாதிரி அதெல்லாம் வந்து முடியவே முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து மறுத்து தெரிவிச்சிட்டாரா. இப்போ அதை வந்து yuvraj singh வந்து ஒரு பேட்டியில் வந்து சொல்லியிருக்காரு. அப்போ வந்து எவ்வளோ பெரிய ஜாம்பவனாக இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து ஒரு டீமுக்கு மென்டராகவோ ஒரு பேட்டிங் கோச்சாக கூட இருக்க முடியாத அளவுக்கு யுவராஜ் வந்து அவமானப்படுத்தப்பட்டிருக்காரு. நன்றி.